அதாவது விஜய் அவர்கள் வரும்போது முட்டை வீசணும், அழுகின முட்டை வீசணும் அப்படின்னு அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்கணும்னு பேசியிருக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட பேச்சுக்கள் எதை காட்டுகிறது?
அதாவது அந்த எக்ஸ்தல பதிவில் பேசிய பேச்சு என்பது பேசியவர்கள் கூமுட்டை என்பதை காட்டுகிறது.
நீங்களும் கூட அது ரஜினி ரசிகர்கள் தான் அதை பேசினாங்க நம்புறீங்களா?
நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல, ரஜினி ரசிகர்கள் என்ற போர்வையில் ஒரு போலியான ஒரு டிபியை வைத்துக் கொண்டு திமுகவினுடைய கொத்தடிமைகளா இருப்பீங்களோ, திமுகவினுடைய தொங்கு சதைகளா இருப்பீங்களோ என்ற சந்தேகம் வருதுல. முட்டை அடிக்க போறேன்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்குல்ல, அவர்கள் மீது தானே நீங்க முட்டை எறியணும். பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, நாங்கள் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்கல்ல, எங்க தலைவரா சொன்னாரு, எங்க தலைவர் மீது முட்டை எறிய போறேன்னு சொல்றீங்களே, நீட்டை ஒழிக்க போறேன்னு சொன்னாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிங்க. படிப்படியா மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம் போய் சொன்னாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிங்க. எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிவதற்கு இந்த இந்த தற்குறிகளுக்கு தைரியம் இருக்கா?
அதையும் மீறி அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தா உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. எங்க தலைவர் பக்கத்துல கூட உங்களால நெருங்க முடியாது. அதையும் தாண்டி தளபதியினுடைய சிங்க தோழர்கள் நாங்க இருக்கிறோம். எங்களை தாண்டி நீங்க போய் தொட்டுருவீங்களா? தொட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு என்னவா மாறும் முதல்ல உங்களுக்கு தெரியுமா?